குலசாமி உடல்ல வர்ற சாமி எப்படி இயங்கும், இந்த தேகத்துக்குள்ள எப்படி இயங்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை உண்மையான நிகழ்வுகளை அடிப்படையா வச்சு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் மேல சாமி வருதுங்க, எனக்குள்ள சாமி இருக்கு, ரத்தமும் சதையுமா உடலும் உயிருமா கலந்து நிக்குது அந்த சாமி. அந்த சாமி எப்படி இயங்கும்? எனக்குள்ள சாமி வந்துச்சுன்னா என்னைய தொட்டுட்டு விட்டுட்டு போயிருமா, இல்ல இந்த தேகத்துக்குள்ள என்னைய இயக்குமா அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா சாமி ஆடி வரும் மக்கள் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா சாமி ஆடிகளுக்கு என்றே தனித்து ஒரு குணம் இருக்கும். அந்த குணம் என்ன குணம் அப்படின்னா அவங்க மேல வர்ற சாமியோட தெய்வ குணம். சாதாரணமா இருக்கிறதுக்கும் அந்த சாமியாடிகிட்ட இருக்கிற அந்த குணம் இருக்குல்ல, நிறைய வித்தியாசப்படும். அதுல கண்டறிஞ்சுக்கலாம் இது இவரல்ல, இவருக்குள்ள இருக்கிற சாமி அப்படின்னு. சரிங்க, எப்படி சாத்தியம், எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இப்ப எனக்குள்ள சாமி வருது, அந்த சாமி எப்படி எனக்குள் இயங்கும், என்னை எப்படி இயக்கும் அப்படின்னா, எனக்கு சிந்தனைகளை, என்னுடைய திறமைகளை, என்னுடைய பந்த வாசங்களை எல்லாத்தையும் அனுசரிக்கிற குணங்களை, பிரச்சனைகளை பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கிற வழிகளை, முடிச்சுகளை, தீய குணைகளின் முடிச்சுகளை அவுக்கிற யுக்திகளை, சாங்கியங்களை எல்லாத்தையும் அந்த தேகத்துக்கு அந்த சாமியாடி பெருமக்களுக்கு கத்துக் கொடுக்கும். சாதாரணமாக மனுஷன் அப்படின்னு நாம சொல்லிட முடியாதுங்க. எவ்வளவோ பேர் இந்த காலத்துல சாமி அப்படி இல்லை, பொய், பிரம்ம, மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னாலும் யதார்த்தமா மனுஷனோட வாழ்க்கையில நடக்கிறது தான் இப்ப நான் சொல்ல போறது. சரி, எப்படி இயங்கும் அப்படின்னா, ஒவ்வொரு நிலைக்கு ஏற்ப ஒரு ஆலயம் இருக்கு, அந்த ஆலயம் சார்ந்த செயல்ல நான் ஈடுபடுறேன் அப்படின்னா என்னுடைய நிழலா அந்த சாமி எனக்குள்ள நிற்கும். எப்படி அந்த ஆலயம் சார்ந்து, அந்த தெய்வம் சார்ந்து, அந்த குலதெய்வ எல்லை சார்ந்து, அந்த குலமக்கள் சார்ந்து நான் ஒரு செயல் ஈடுபடுறேன், அந்த சாமியாடி ஒரு செயல் ஈடுபடுறாங்கன்னா அந்த சாமியே அந்த இடத்துல நின்று வழி நடத்துற மாதிரி அந்த செயல்களை செய்யற மாதிரிக்கு சமம். சரி, இது தெய்வ நிலை, குலதெய்வ நிலை. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட செயல்கள், நான் இருக்கேன் அப்படின்னா நான் வேலை செய்வேன், எனக்கு என்னுடைய குடும்பங்கள், எனக்கு ஒரு சில தனிப்பட்ட எண்ணங்கள், குணங்கள்லாம் இருக்கும்ல, அதுலலாம் உடல்ல இருக்கிற சாமி எப்படி இயங்கும் அப்படின்னா, நான் செய்கிற எல்லா செயல்களிலும் சாமி என் உடல்ல வந்துருச்சு அப்படின்னா அடுத்து நான் செய்கிற எல்லா செயல்களிலும் எனக்குள் இருக்கும் சாமியும் அதனுடைய நிலையை வெளிப்படுத்தும். ஒரு தவறு செய்யறேன்னா அந்த தவறை என்னால் செய்ய விடாது. இந்த உடம்புக்கு ஒன்று ஏத்துக்கல அப்படின்னா உடம்புக்குள்ள வச்சுக்காத, வெளியே தள்ளிடும். ஒரு தவறான இடத்துக்கு நான் போக போறேன் அப்படின்னா அந்த இடத்துக்கு என்னை அனுமதிக்காது. அதே சமயம் நான் இந்த தவறுகளுக்கு நான் காரணம் ஆயிட்டேன் அப்படின்னா சாமி எனக்கு கோவக்குரிய காட்டும், என்னை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கும். இது போன்ற செயல்கள் எல்லாமே நம்மளை அறியாமலே நமக்குள்ள சுத்தி சுத்தி நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க, இது ஒண்ணு. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, வரப்போற பிரச்சனையை முன்னக்கூடியே காட்டி கொடுத்துரும். எப்படி காட்டி கொடுக்கும்? கனவுகள்லையும் அசரீதிகளையும் சாமியே தே சாமியே அந்த தேகத்துல வந்து பரிபூர்ணமா இறங்கிரும். ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்னா ஒரு காத்து அடிச்சா எப்படி இருக்கும்? அந்த காத்தை அடிச்ச மாதிரி நம்ம உடம்புல பட்ட மாதிரி அந்த சாமி நமக்குள்ள இறங்கி நின்றோம். இறங்கி அந்த எல்லையில அந்த தவறை நடக்க விடாது. ஒண்ணு சாமியே நின்று எதிர்த்து அதை சரி பண்ணும், இல்லை அப்படின்னா இருக்கிற மக்களை வச்சு சரி பண்ணும், இல்லை அப்படின்னா காலம் நடக்கிற அந்த கால நேரத்தை வச்சு கணிச்சு அதை சரி பண்ணும். ஆனா அந்த தவறான நிகழ்வு அந்த எல்லையில நடக்கவே விடாது. இதெல்லாம் அந்த சாமி இயக்குங்க. இப்ப என் மேல சாமி வந்தோடனே நான் போய் ஏன் அதனுடைய தே அதனுடைய ஆயுதத்தை நான் ஏன் எடுக்கணும்? சாதாரண மனுஷன் நிக்கிறேன், சாமி என் மேல பரிபூர்ணமா வந்த உடனே நான் போய் ஏன் அந்த தெய்வத்துக்குரிய ஆயுதத்தை நான் ஏன் எடுக்கணும்? நான் ஏன் அருள் வாக்கு சொல்லணும்? நான் ஏன் தெய்வமாக தெய்வத்தை மீறி இந்த தேகம் உடம்பாக இருந்தாலும் மனமாக இருந்தாலும் அந்த தெய்வ குணம் எனக்குள்ள எப்படி வருது, ஏன் வருது அப்படின்னா இதுதான் சான்று. நமக்குள்ள இறை சக்தி, இறைவன், நம்முடைய குலதெய்வம் நம்மை நம்மளை செயல்படுத்துறாரு, நம்மளை வழி நடத்துறாரு, நமக்கு அந்த அருட்பார்வை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு சான்று தான் சாமியாடி வரும் மக்கள் சொல்ற அருள்வாக்கு, சாமியாடி வரும் மக்கள் சொல்ற சாங்கியம், மருளாடி வரும் மக்கள் சொல்ற ஒரு சில சத்தியமான நல்ல செயல்கள். இன்னைக்கு இந்த எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த தெய்வம் இந்த தேகத்தை தன்னுடைய இருப்பிடமா தன்னுடைய வாசம் செய்ய அது பழகிடுச்சு அப்படின்னா இந்த தேகம் செய்யும் எல்லா செயல்களுக்கும் அந்த தெய்வமும் உடலில் இருக்கும் தெய்வமும் ஒரு காரணமா அமையும். அதாவதுங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, எது மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னா, எப்படி அப்படின்னா, சாமி வந்துருச்சு அப்படிங்கிற சாமி ஆடுகிற சொல்லுக்கு என்னப்பா அவன் பொய்ச்சாமி ஆடுறான் சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு வலிக்கும். உண்மையிலே பொய்ச்சாமி ஆடுனா அது பிரச்சனை இல்லை. ஆனா உண்மையான தெய்வத்தை பொய்ச்சாமி ஆடுறான்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா அந்த சொன்ன சொல்லுக்கு அவர்கள் பதில் சொல்லணும்.
அந்த தெய்வமும் அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த உண்மையான அந்த தேகமும் அதை பரிபூரணமா அந்த சொன்ன சொல் பெரிய வலியை ஏற்படுத்திருச்சு அப்படின்னா, எந்த வாய் சொல்லுச்சோ, எந்த வாய் அந்த சொற்களை கற்களாக இருந்துச்சோ அந்த வாய் அந்த அதற்கு பாத்தியப்பட்ட மக்கள் அது கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். இப்ப இல்லை அப்படின்னா அடுத்து ஒரு சில வருடங்கள் கழிச்சாவது கண்டிப்பா அவங்க பதில் சொல்லி ஆகணும். நிறைய எல்லையில நடந்திருக்கு. தெய்வங்களை உதாசீனப்படுத்துறவங்களும் தெய்வங்களை தே தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய ஆசை பேராசைக்காக உண்மையான தெய்வங்களை பரிசோதித்து தெய்வத்தின் கோபக்குறிக்கு ஆளாக்க ஆளாக்கப்பட்ட பெருமக்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதனால சாதாரணமா எந்த ஒரு விஷயங்களையும் நாம கடந்து போயிடக்கூடாது. சாமியாடி இருக்காரு, அவர் மேல சாமி, அந்த ஆண் மேல, அந்த அம்மா மேல, அந்த ஐயா மேல சாமி துடியா நிக்குது அப்படின்னா, அவர்கள் அந்த எல்லையில தன்னுடைய சாமியாடி தம்ம சாமியோட அந்த பார்வை, அந்த சாமி வர்ற சாமியாடி தேகமா தான் நம்ம பார்க்கணுமே தவிர சாதாரண மனுஷனை நம்ம பார்த்துடக்கூடாது. உண்மையான தெய்வத்தை சுமக்கிறவங்க நடவடிக்கையிலேயே தெரிஞ்சிருங்க. அவர்கள் நடக்கிறது, அவர்கள் செய்கிற செயல்பாடுகள், அவர்கள் எல்லாத்தையும் பார்க்கிறவரும் எல்லாத்தையும் அனுசரிக்கிறவர் தான். அவர்களுடைய சத்தியமான வழி, உண்மையான நேர்மையான தூய்மையான வழி பக்தி பார்த்தாலே தெரிஞ்சிடும். மனசாட்சி சொல்லும் இவர் மேல உண்மையான தெய்வம் இருக்கு. நம்ம மனசாட்சி சொல்றதை நம்ம கேட்க மாட்டோம். அக்கம் பக்கத்துல இருக்க சொல்றதை தான் கேட்போமே தவிர நம்ம மனசாட்சி சொல்றதை நாம கேட்க மாட்டோம். நம்மளுடைய மனசாட்சிக்கு தெரியும் அது பொய்யா போலியா உண்மையா, உயிர் இருக்கா உயிர் இல்லையா, உயிர் அற்றதா, நடிப்பா போலி, இது எல்லாமே நம்மளுடைய மனசாட்சிக்கு தெரியும். அந்த என்ன சொல்லுவாங்கன்னா அந்த இன்ஸ்டின்னு சொல்லுவாங்க. நமக்குள்ள ஒரு செயல் இருக்கு அப்படின்னா இது சரியா படுமா, இது தவறா படுமா, இது சரி அப்படிங்கிற ஒரு முடிவு நமக்குள்ள உதயமாகும். அதை நாம கேட்க மாட்டோம். சரிங்க, இதெல்லாம வேற எப்படியெல்லாம் இயங்கும்? எனக்குள்ள இருக்க ஒரு சாமி இருக்கு அப்படின்னா இந்த தேகத்துக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னா இந்த தேகத்தை விட்டு சாமி உடனே பிரியும். பிரிஞ்சு முன்னாடி நின்று வரப்போற ஆபத்தை அந்த சாமி சண்டையிட்டு இந்த தேகத்தை பாது பாதுகாக்கும். இல்லையா இந்த தேகத்தை ஒரு உழுப்பு உலுக்கி விட்டுரும். எந்திரிச்சு இந்த தேகத்தின் மூலமாகவே அதை சரி பண்ணும். எதுவாக வேணாலும் இருக்கலாம். எப்படி இந்த பில்லி சூனியங்கள் செய்வினைகள் ஏவல்கள்லாம் எப்படி விரட்டி அடிக்கப்படுது, எப்படி அதை அது அது பாதிக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தெய்வம் செய்கிற செயல்தான், தெய்வம் செய்கிற சாங்கியம் தான், தெய்வம் எதிர்த்து சண்டையிடுற அந்த வல்லமை தான். இல்லைன்னா அந்த தீய வினைகளின் சக்தி ஓங்கிருமே, கை ஓங்கிருமே, தொட்டதெல்லாம் இருக்கிற எல்லாத்தையுமே காலி பண்ணிருமே, உயிர் இருக்காது, சக்தி இருக்காது. அப்ப எவ்வளவோ ஏவல்களும் பில்லிகளும் சூனியங்களும் தீவினைகளும் இந்த அளவு தெய்வ சக்தி ஓங்கி கீழே இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தீய சக்திகளை எதிர்த்து சண்டையிடும் வல்லமை நம்ம மேல வர்ற சாமிக்கு இருக்கு. அதான் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். நமக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. அதை நம்ம சொன்னாலும் அது இந்த உலகமும் ஏத்துக்காது. ஆனா நம்மளை சுத்தி அது நடக்கிறது தான் உண்மை. ஒரு சாமியாடி இருக்கு அப்படின்னா அந்த சாமி மேல இருக்கிற அந்த தெய்வ சக்தியை, அந்த சாமியாடி மேல இருக்கிற அந்த தெய்வ சக்தியை அபகரிக்கணும், அதை முடக்கணும், அதை மறிக்கணுங்கிற எண்ணற்ற செயல்கள் எங்கெங்கேயோ எந்தெந்த திசைகள்ல இருந்தெல்லாம் உருவாகும், நடைபெறும், அரங்கேறும். அதுல இருந்து எல்லாத்தையும் காத்து நிக்கிறது யாரு அப்படின்னா மேல இருக்கிற சாமி. சாமியாடிகளோட பிடிமானம் என்ன தெரியுமா? மேல நிக்கிற சாமி, தெய்வத்தோட குணம். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சத்தியமான வழியில நம்ம காலத்துக்கு நடப்போம்னு அவங்க கொண்டு இருக்க அந்த கொள்கை இருக்குல்ல, அதுதான் அவர்களுக்கு பிடிமானம். தெய்வ குணங்க, தெய்வ குணம். இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சாமியாடி வரும் மக்கள் எல்லாருமே தன்னை எரியாம நல்ல செயல்கள் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. அதுக்கு அவங்களுக்கு பாராட்டு கிடைக்காது, எதிர்ப்பு தான் கிடைக்கும். ஆனா அந்த தெய்வத்துக்கு தெரியும், நீங்க எப்பேற்பட்ட செயல் செய்றீங்க, நீங்க எப்படி உங்களை காக்குறீங்க, உங்களை சார்ந்த மக்களை காக்குறீங்க, இந்த எல்லையை காக்குறீங்க, உங்க மேல வர்ற சாமிக்கு எப்படி மரியாதை செய்றீங்க அப்படிங்கிறது எந்த சாமி உங்க மேல வந்துச்சோ அந்த சாமிக்கு தெரியும். அதனால மற்றவர்கள் சொல்ற அந்த சொற்களை கற்களை எரியதை ஏத்துக்காதீங்க, மனம் புண்படாதீங்க. உண்மையா நம்ம சாமி நம்ம மேல வர்ற சாமிக்கு உண்மையா இருக்கமா, தெய்வம் இட்ட கட்டளையை நிறைவேற்றமா, நம்மளால முடிஞ்ச திருப்பணியை செய்யறோமா, போதுமப்பா, நான் எதையும் எதிர்பார்க்கல, தெய்வம் எனக்கு இந்த நிலையில நிப்பாட்டிருச்சு, என்னால முடிஞ்சது நல்லதை செஞ்சுட்டு போறேன், உயிரே போனாலும் என் சாமி இருக்குன்னு நம்பி காலத்துக்கு உண்மையா நேர்மையா இருந்துட்டு போறேன் அப்படின்னு தெய்வத்தின் மேல் இருக்கும் நம்பிக்கையை நாளுக்கு நாள் அதிகரிக்கத்தான் செய்யணுமே தவிர, இவங்க எப்படி சொல்றாங்க, நமக்கு நம்ம குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை, நமக்கு சொத்து பத்து இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு தீய வினைகள் வருது, இப்படியெல்லாம் நம்மளால பாதிக்கப்படுறோம் அப்படின்னு எதுல இருந்துமே பின்வாங்கிறாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, மலையாக மலையாக மாரியாக, நிழலாக, நீராக, காற்றாக, உயிராக எல்லாம் அவங்கள சுத்தி நின்று பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் அது கவசம். நமக்கு நம்மளுடைய கவசம் என்ன தெரியுமா? நம்ம மேல இருக்கிற சாமி. அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு காலம் வரும்போது யாரெல்லாம் நம்மை தூற்றினார்களோ அவர்கள் வாயாலே அவர்கள் நம் மேல் நம்மளுடைய குணத்தை, பண்பை, நம்ம மேல வந்த சாமியோட சக்தியை புரிஞ்சுக்கிற காலம் வரும். அவர்கள் செய்த வினைகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு பலா பலாபலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெய்வ மரபு. அதனால இன்னைக்கு சாமி உடல்ல வர்ற சாமியாடி எப்படி இயங்குறாங்க, அது காரணம் என்ன, உள்ள அவங்களுக்குள்ள சாமி எப்படி பேசும், எப்படி காக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.